பாவம். இந்த ஒரு வார்த்தை பலருக்கு பயத்தை தரும். ஆனால் சின்ன பாவம், பெரிய பாவம் என்று நாம் பல நேரங்களில் பிரிக்க முயற்சிக்கிறோம். ஆனால் உண்மையில் எது சின்ன பாவம்? எது பெரிய பாவம்? இறைவனிடம் எந்த பாவம் மன்னிக்கப்படுகிறது? எந்த பாவம் நம் வாழ்க்கையை பாதிக்கிறது? இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இது உங்கள் ஆன்மீக பார்வையை மாற்றக்கூடியதாக இருக்கும். ஒரு மலைக்குன்றின் அடிவாரத்தில் அமைந்திருந்தது சிறியதொரு ஆசிரமம். சுமூகமான காற்று வீசும் அந்த இடத்தில் இருந்தது ஆன்மீக அமைதி. அங்கே வாழ்ந்தார் ஒரு மௌன சந்நியாசி. அதிகம் பேச மாட்டார். ஆனால் ஒரு வார்த்தை சொன்னால் அது ஆழமான அர்த்தத்துடன் இருக்கும். ஒரு நாள் காலை இரண்டு மனிதர்கள் அந்த ஆசிரமத்தின் வாசலில் வந்து நின்றனர். ஒருவன் மூர்ச்சையான வருத்தத்துடன் கைகளை இருகரங்களாக கூப்பியபடி நுழைந்தான். அவனை பார்த்த சந்நியாசி மெதுவாக தலையசைத்தார். அவன் சிறிது நேரம் மௌனமாக நின்றுவிட்டு பேசத் தொடங்கினான். சுவாமி, நான் ஒரு பெரிய பாவம் செய்துவிட்டேன். என் மனம் தினமும் அதற்காக அழுகிறது. அந்த நினைவிலேயே என் தூக்கம் கலைகிறது. என்னால் இனி வாழ முடியவில்லை போல் இருக்கிறது. நான் மீட்கப்பட முடியுமா என கேட்டான். சுவாமி அவனை அமைதியாக பார்த்தார். எதையும் விமர்சிக்கவில்லை, பரிதாபம் செய்யவில்லை. சில நேரம் மௌனம்தான் பதிலாக இருந்தது. அந்த நேரத்தில் மற்றொரு நபர் உள்ளே நுழைந்தான். அவன் தோற்றத்தில் தன்னம்பிக்கையும் ஒரு சிறிய திமிரும் இருந்தது. நேராக நின்று சந்நியாசியை பார்த்து கேட்டான். சுவாமி, நான் பெரிய பாவம் எதுவும் செய்யவில்லை. ஆனா சின்ன சின்ன பொய்கள் சொல்லியிருக்கேன். சிலரை குறுக்கே ஏமாத்தியிருக்கேன். அதுவும் சுயநலத்துக்காகத்தான். இவையெல்லாம் பெரிய பாவமா என்ன என கேட்டான். ஏதேனும் நியாயம் கேட்ட மாதிரியே இருந்தது அவன் பேசியது. சந்நியாசி இப்போது சிரித்தார். மெதுவாக எழுந்து இருவரையும் பார்த்து சொன்னார். நீங்கள் இருவரும் ஒரு பணி செய்யண்டும். நீ அருகிலுள்ள குன்றிலிருந்து ஒரு பெரிய பாறையை தூக்கி கொண்டு வா என்று முதலாம் அவனிடம் கூறினார். நீ அந்த மரத்தடியில் கிடக்கும் கோணிப்பை எடுத்து அதில் ஏராளமான சிறு சிறு கற்களை எடுத்து கொண்டு வா என்று இரண்டாம் அவனிடம் கூறினார். இருவரும் அச்சமயம் புறப்பட்டனர். சில மணி நேரத்தில் முதலாம் நபர் பாறையை தூக்கி கொண்டு வந்தார். அதேபோல் இரண்டாம் நபரும் ஒரு கோணிப்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட சிறு கற்களை கொண்டு வந்தான். அவனது முகத்தில் பணியை முடித்துவிட்டேன் என்ற புன்னகை. அப்போது சந்நியாசி மீண்டும் சொன்னார். இப்போது நீங்கள் எடுத்து வந்த இடத்திற்கே இவைகளை திரும்ப கொண்டு போய் சரியாக அங்கேயே வைக்க வேண்டும் என்றார். முதலாவது நபர் சிரமமாக இருந்தாலும் மீண்டும் சென்று பாறையை அதே இடத்தில் வைத்துவிட்டு வந்தார். ஆனால் இரண்டாவது நபர் குழம்பியவாறே திரும்பி வந்து தயக்கத்துடன் கேட்டான். சுவாமி, இவைகளையெல்லாம் நான் எங்கு எடுத்துவிட்டேன் என நிச்சயமாக நினைவிருக்கவில்லை. இவ்வளவு சிறு கற்களை நான் எப்படி சரியாக அங்கேயே வைக்க முடியும் என கேட்டான். சந்நியாசி மெதுவாக சுவாசித்து இருவரையும் பார்த்தார். அவனது பாவம் பெரிது. ஆனால் அவன் வருந்துகிறான். அதன் பயத்தை உணர்கிறான். அதற்காக மன்னிப்பும் கேட்கிறான். ஒரு நாள் அவன் நிச்சயமாக மீளக்கூடும். ஆனால் நீ சின்ன சின்ன தவறுகளை பல செய்து விட்டாய். ஆனால் அதை தவறென கூட நினைக்கவில்லை. அதனால் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்கள் என்பதற்கே உனக்கு நினைவில்லை.
ஒரு பாறையை எடுத்த இடத்தில் வைக்க முடியும். ஆனால் சின்ன சின்ன கற்கள் பல இடங்களில் விழுந்து இருந்தால் அவற்றை துல்லியமாக திருப்பி வைக்க முடியாது. அதே போலத்தான் சின்ன பாவங்கள் யாரை எங்கே, எப்போது, எப்படி பாதிக்கின்றன என்று நாம் அறிய முடியாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நிச்சயமாக நினைவில் வைத்துக்கொள். சின்னதோ பெரியதோ, பாவம் பாவம்தான். அதற்கான தண்டனை தவிர்க்க முடியாது. ஆனால் செய்த தவறுக்காக உண்மையுடன் வருந்தும் இதயத்துக்காக இறைவன் தண்டனையை மாற்ற மாட்டான். ஆனால் அதை தாங்கும் சக்தியை நிச்சயமாக தருவான் என கூறினார். நாம் செய்யும் பாவத்தின் அளவுக்கு முக்கியத்துவம் இல்லை. நாம் அதன் மீது உணர்வும் உண்மையும் கொண்டு வருந்துகிறோமா என்பதுதான் முக்கியம்.